வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் பேர் சரண்யா சிவகுமார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கிற அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றி அடைய இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கு ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடுமலையில இருக்கக்கூடிய திரு கஜேந்திர சுவாமி அவர்கள் வந்து மாசி சிவன்ராத்திரிக்கு வந்து நம்ம வழிபாடு எந்த முறையில செய்யணும் அப்படிங்கிறத ஆகம விதிமுறைப்படி வந்து நமக்கு எப்படிங்கிறத சொல்லி தருப்பாங்க. வணக்கம் சாமி.
நமஸ்காரம்.
சாமி, நம்மளுடைய வாசவி நேயர்களுக்காக சிவன் ராத்திரியின் சிறப்புகளும் ஃபர்ஸ்ட் ஜாமத்துல இருந்து கடைசி ஜாமம் வரைக்கும் வந்து நம்ம எந்த மாதிரி வீட்டுல வழிபாடு பண்ணலாம், இல்ல கோயிலுக்கு போறதுனாலும் நம்மளுடைய அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க சாமி.
நமஸ்காரம். இரண்டரை மணி நேரத்துக்கு ஒரு அபிஷேகம் செய்ய வேண்டும். இரண்டரை மணி நேரத்துக்கு ஒவ்வொரு அபிஷேகம், ஆறு காலம் ஐந்து காலம்னு சொல்லி ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு விதமான சுண்டல் நெய்வேத்தியங்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அபிஷேகங்களுக்கு தங்களால் முடிந்த பொருள்களை கடன் தொல்லை நிவர்த்தி செய்வதற்காக கரும்பு சர்க்கரை அபிஷேகம், இளநீர் குளிர்ச்சி செய்வதற்காக இளநீர் அபிஷேகம், நோய் நொடிகள் அகல்வதற்காக திருமஞ்சன பொடி அபிஷேகம், இப்படி பாலாபிஷேகம் தயிராபிஷேகம் பதினாறு வகையான அபிஷேகங்கள். இந்த இரண்டரை மணி நேரத்தில் ஒரு அபிஷேகம், இரண்டரை மணி நேரத்தில் ஒரு அபிஷேகம், இரண்டரை மணி நேரத்தில் ஒரு அபிஷேகம் சொல்லி ஐந்து காலங்கள். தேவாரம் திருப்புகழெல்லாம் வாசிக்கலாம். தேனினும் இனிய ஆயிரத்தெட்டு சிவன் கோவிலுடைய அபிமான திரட்டுகள்லாம் வாசிக்கலாம். அந்த சொற்றுணை வேதியன் சோதி வானவன் சொன்ன மாதிரி அந்த காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவான்னு சொல்வதைப் போல உங்களுடைய மெய்ப்பொருள் நாயனார் கண்ணப்ப நாயனார், கண்ணை கொடுத்தவர் கண்ணப்ப நாயனார், மெய்ப்பொருள் நாயனார், இப்படி சிவனடியார்களை வணங்கி சிவபெருமானுடைய கோவில்களை சென்று சிவனை குளிர்ச்சி செய்யுமாறு உங்களுக்கு இந்த வாசவி சேனல் சார்பாக தெரிவிக்கப்படுகிறது.
சரிங்க சார். இப்போ வந்து நாங்க முதல் ஜாமத்துக்கு போகிறோம்னாலும் சரி, இல்ல எங்களால அப்படி தொடர்ந்து நாலு ஜாமங்கள் முழிச்சிருக்க முடியலைனாலும், ஆனா அந்த சிவன் ராத்திரியில முழிச்சிருந்ததுக்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம எந்த மாதிரி செய்யணும்?
அஞ்சு ஜாமம் போகும், தூக்கம் முழிக்கணும், அதுதான் சிவன் ராத்திரின்னு பேர்.
சரிங்க சார்.
ஒரு ஜாமம் மட்டும் போயிட்டு ஒரு ஜாமம் இருந்தால் அது சிவன் ராத்திரி கிடையாது.
சரிங்க சார்.
அஞ்சு நேரம் போகணும், அஞ்சு நேரம் அபிஷேகத்தில் கலந்துக்கணும். ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு அபிஷேகத்தில் கலந்துக்கலாம். அந்த அஞ்சு நேரம் அபிஷேகம் முடிஞ்சிட்டு அன்றைக்கி முழுவதும் விரதம் இருந்து தூக்கம் முழித்து மறுநாள் காலையில் சாமிகிட்ட நைவேத்தியம், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், இதில் தீர்த்தம், திருநீர். திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழ் இருக்கும் தெரியுமா? அருள்மணக்கும் ஐயனின் திருமருந்துன்னு சொல்லி விபூதி ருத்ராட்சம், அந்த திருநீருக்கு தான் இவ்வளோ ஒரு இது. இந்த நம்முடைய பூமியில் மண்ணில் தான் போய் உழுக போகுது. அதனால் சிவபெருமானுடைய பிரசாதம் என்பது சுண்டலோ பொங்கலோ நைவேத்தியம் இல்லை, விபூதி திருநீர், இதுதான் உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் கிடைக்க இந்த சிவன் ராத்திரிக்கு உங்களுக்கு இந்த யூடியூப் சேனல் மூலியமாக, Shri Vasavi யூடியூப் சேனல் மூலியமாக தெரிவிக்கப்படுகிறது.
சாமி, இப்ப வயசானவங்க கொஞ்சம் உடம்புக்கு முடியாதவங்கனால வந்து ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சிருக்க முடியாதுல்ல, அவங்களுக்காக என்ன பண்றதுன்னு தான் நான் கேட்டேன்.
அவங்க வந்து முதல்ல ஜாமத்தில் முதல்ல மட்டும் கலந்துக்கலாம், கடைசியிலே கலந்துக்கலாம்.
சரி, சரிங்க சார்.
வயசானவங்களுக்கு அவருடைய ஹெல்த் பாலிசி வச்சு தான் மனதளவில் இருந்த இடத்துலேயே சிவனை வணங்கினா சிவபெருமான் வீட்டுக்கே வந்துடுவார்.
சரி, சரிங்க சார். இப்ப சிவன் ராத்திரிக்கு முழிச்சிட்டு அடுத்த நாள் பகல் பொழுதும் முழிச்சிருக்கணுமா, அது எப்படிங்க சாமி?
சிவன் ராத்திரி அன்னைக்கு வெடிய வெடிய தூக்கம் முழிக்கிறத சிவன் ராத்திரி.
சரிங்க, சரி, சரிங்க சார்.
மறுநாள் அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் நம்மளுடைய சௌகரியத்தை பார்க்கலாம்.
சாமி, சிவன் ராத்திரிக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய மகிமைகள் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதாவது பிருகு முனிவர் என்பவர் சிவனை மட்டும் சுற்றி வருவார், பார்வதியை புறம்பாக தள்ளிவிடுவார்.
சரி,
ஆனால் பார்வதி சிவபெருமானுடைய இடது பாகம் எனது பாகம்னு சொல்லி அவருடைய சக்தியை அந்த பிருகு முனிவர்கிட்டருந்து எடுத்துடுறார். அந்த பிருகு முனிவர் மயக்கமாகி கீழே விழுந்துடுறார். உழுகோமே சிவபெருமான் ஒரு ஊன்றுகோல் கொடுத்து அந்த சிவ முதியவரை எழுப்புகிறார். பார்வதி என்னை புறம்பாக தள்ளிவிட்டு உங்களை மட்டும் தரிசனம் செய்வதனால் என்னுடைய பாகத்தை நான் எடுத்து விடுகிறேன்னு சொல்றார். சிவன் கொடுத்த ஊன்றுகோல் வயதானவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஊன்றுகோல். இப்படியாக சிவபெருமானை மட்டும் தனியாக வணங்கக்கூடாது, பார்வதியும் சேர்த்தி வணங்க வேண்டும்.
இந்த சிவன் ராத்திரிக்கு வந்து அம்மா அப்பா ரெண்டு பேரையுமே வணங்கணும்னு சொல்றீங்க, அப்பதான் முழு பலன் கிடைக்கும்ன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றிங்க சாமி. சிவபெருமானுக்கு என்ன மாதிரி அர்ச்சனைகள் செய்யறது விசேஷம் சாமி?
வில்வத்தலையினால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும்.
சரிங்க,
பில்வா அர்ச்சனை, லிங்கா அர்த்தகம் அப்படின்னு இருக்கு.
சரி, சரி,
வில்வத்தலையினால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும்.
சரி,
விபூதியினால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும்.
சரி,
அந்த வான்முகில் வளாது பெய்க, வலிவரம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க சொல்லி நான்மறையல் ஓங்க சைவ நீதி உலகெல்லாம் விளங்குகன்னு சொல்லி இந்த சிவன் ராத்திரிக்கு உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்படுகிறது.
சரிங்க சார். சாமி, உடல் மனித உடல் உறுப்புகள் வந்து சிவபெருமானை எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்?
அதாவது சிரசு என்பது சிவபெருமானை வணங்குவதற்காக. அதாவது திருப்பதி மிதியா பாதம் சிவனடி வணங்காத சின்னி இறப்பவர்க்கு ஈயாத கைகள் இனிய சொல் கேளாத காது. திருப்பதியில் போய் கால் வச்சிருக்கணும், சிவபெருமானை வணங்கியிருக்கணும். கோவில் கும்பாபிஷேகம்னா நன்கொடைகளை வாரி வாரி வழங்கணும். கண் சேவிப்பதற்கு, காது கேட்பதற்கு, வாய் ஓம் நமச்சிவாயா என்று ஜபிப்பதற்கு, கை இரண்டும் கரம் சாமி கும்பிடுவதற்கு, கால் கோவிலை வலம் வருவதற்கு, இப்படியாக வழி வைக்கப்படுகின்றது.
ரொம்ப நன்றிங்க சாமி.
நமஸ்காரம்.
ரொம்ப தெளிவான விளக்கம், ரொம்ப அருமையான விளக்கம் வந்து கொடுத்துருக்குறீங்க.
நமஸ்காரம்.
நீங்க வாசவி நேயர்களுக்கு இந்த பதிவை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சாமி.
நமஸ்காரம்.